அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறது. சரியாக பனிரெண்டு மணிக்கு உச்சம் பெறக்கூடிய பௌர்ணமி திதி அன்று பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது பனிரெண்டு ராசிக்காரர்கள்லையுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தீமையான பலன்களாகவும் இருக்கலாம். இந்த பௌர்ணமி திதி அன்று உருவாகக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து இது சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதா, மொத்தத்தில் ரிஷப ராசியினருக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், மாற்றங்கள், தாக்கங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி திதி அப்படின்னு சொன்னாலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆடி மாதத்தில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினமானது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்கிறது. இந்த பௌர்ணமி திதி அன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். உடல் நலத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே அகன்று வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக பெறுங்க. பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே நிலவுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறலாம். அதே சமயம் தொழில் ரீதியாக நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க.
புதிதாக முதலீடு செய்யறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டம் சிறப்பான காலமாகவும் அமைய பெறலாம். பொருளாதாரம், நிதி நிதி சம்பந்தமான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு, பொருளாதார மேம்பாடு உங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எதிர்பாராத செலவினங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் அதை எளிதில் சமாளித்து விடுவீங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமணம் தொடர்பான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. உறவினர்களிடம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பக்குவமாக நடந்து கொள்ள பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை நிலவுங்க. புதிதாக நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க அந்த முயற்சிகள் செய்கிறத கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. இருக்கக்கூடிய வேலையில் புதிய பொறுப்புகளும் சலுகைகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கலாம். அதே சமயம் இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாகவும் நீங்கள் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. என்னதான் பண வரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக வந்தாலும் சரி, இல்லை எதிர்பார்த்த அளவுக்கு வந்தாலும் சரி, உங்களை திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில் வந்தாலும் சரி, உங்களுக்கு மற்றொரு புறம் செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா வீண் விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதனால் ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் வேலை, பணியிடம், உத்தியோகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணிச்சுமை சற்று அதிகமாக தான் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பணியிடச் சூழல் வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வேலை பளு அதிகமாக இருக்கும், பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு தான் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு தேவைப்படக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் அவர்களிடத்துல கொஞ்சம் வளைவு நெளிவோடு நடந்து கொள்ளுங்க. விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை உங்களால் விரைவில் முடித்து உங்களால் உங்களுடைய பணிகளில் சிறப்பாக செயலாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா பணியிடத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சரியான நேரத்தில் பணியை முடிக்க முடியாமல் போகிறது, இல்லை தேவையில்லாத இடையூறுகள் காரணமாக உங்களுடைய நேரம் வீணாகிறது போன்ற இடையூறுகள், சஞ்சலங்கள் இதெல்லாம் ஏற்படும். அதனால் பணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்போடு நீங்கள் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சரி கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக உடன் பணிபுரிபவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு உங்களில் ஒரு சிலருக்கு சலுகைகள் கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. தொழிலோ வியாபாரமோ இல்லாட்டினா ஏற்கனவே இருக்கக்கூடிய சிறு தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். தற்போதைக்கு அதுக்கு அதற்குரிய ஆலோசனைகளில் ஈடுபடலாம். அதற்கான விஷயங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறத பற்றின ஆராய்வு செய்யலாம், இல்லை ஆலோசனைகளில் ஈடுபடலாமே தவிர முயற்சிகளில் செயல்பாடுகளில் இறங்க வேண்டாம். அதே மாதிரி இந்த இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள்ல வந்து லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம். அதாவது சில நேரத்தில் வந்து பணவரவு உங்களுக்கு அதிகமாக ஏற்படலாம். ஆனால் வியாபாரம் ரீதியாக ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அந்த விஷயத்துலேருந்து உங்களுக்கு வராது. வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு லாபம் கிடைக்காது. மற்ற விஷயங்கள் உங்களுடைய ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு பண வரவு வரலாம். திடீர்னு வந்து உங்களுடைய மூதாதை மூதாதையர்களுடைய சொத்து உங்கள் கைக்கு வரலாம். இல்லை வரவே வராது அப்படின்னு நினைத்த கடன் தொகை உங்கள் கைக்கு வரலாம். நீங்கள் லோன் போட்டிருப்பீங்க, அந்த லோன் தொகை உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பண வரவு ஏற்படுமே தவிர நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, அதில் போட்ட முதலீடு எங்களுக்கு ரெட்டிப்பு லாபமாக கிடைக்குமா, இல்லை நாங்கள் எதிர்பார்த்த லாபம் எங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த விஷயம் உங்க நடக்காது. ஏன்னா இந்த கிரகநிலை மாற்றத்தின்படி உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது உங்களுடைய தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ நீங்கள் சின்ன தொழில் செஞ்சாலும் சரி, பெரிய அளவில் நீங்கள் முதலீடு போட்டு வியா தொழில் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தொழில் ரீதியாக வியா லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த லாபம் உங்களுக்கு கிடைப்பது சற்று கடினம் தான். மற்றபடி பொருளாதாரம் அப்படின்னு வரும் பொழுது மற்ற பொருளாதாரம் அப்படின்னா யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் வசூலாகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பண வருவாய் அப்படிங்கிறது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக வரலாம், சொத்துக்கள் வந்து சேரலாம். இல்லாட்டினா யாருக்கோ என்றைக்கோ ஏதாவது உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி பண்ணுவாங்க, வங்கி கடன் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் உங்களுக்கு பண வருவாய் நிதி வருவாய் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க கூடுதலாக வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பெரிய அளவில் வந்து நீங்கள் எந்த விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா முதலீடு போடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. பெரிய அளவில் முதலீடு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம்தான். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி சில நேரங்களில் வந்து நீங்கள் வந்து யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். என் வாக்குறுதி அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா வாக்குறுதிகளை காப்பாற்ற நீங்கள் அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குறுதிகள் கொடுக்கறத வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க, அதுவே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் தீர ஆலோசித்து நீங்கள் வேலை பண்ண வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எதுவாக இருந்தாலும் சற்று கவனமுடன் நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த காலமாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்குது.